vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 10.01.2025 மார்கழி 26 வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷ ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி மேஷம். தொழில் ரீதியாக நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். நல்ல விஷயம் அனுகூலத்தை தரும். பெண்டிங்காக இருந்த வேலையெல்லாம் முடித்து வைப்பீர்கள். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தை தரும். தொழில் ரீதியாக இருந்த பாதிப்பு பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது மனதில் இருந்த பாரத்தை குறைக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். கொடுத்த வாக்கை எல்லா இடத்திலும் காப்பாற்றலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வார்த்தையை விட்டு மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது நன்மை தரும். நான் உனக்கு அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்வது தேவையில்லாத பிரச்சனையை குடும்பத்திலும் ஏற்படுத்தும், வெளியிடத்திலும் ஏற்படுத்தும். தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர், பெரியோர், துணை அல்லது துணைவியார், பிள்ளைகள் சொல்வதை கேட்டுவிட்டு நடப்பது தான் இன்றைக்கு நல்ல அமைப்பையும் சந்தோஷத்தை தரும். அழட்டிக்கொள்ளாமல் இருப்பது ஏற்றம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். பெரிய அளவு அனுகூலம், பெரிய அளவு சந்தோஷம், அசையாமசைய பொருள் சேர்க்கை, முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பு, தொழில் ரீதியாக அனுகூலமான சூழ்நிலை, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதில் இருந்த சந்தோஷத்தை அதிகப்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள்.
தொழிலில் மாற்றம் வந்தால் எடுத்துக்கொள்வதும், மேலதிகாரிகள் விஷயத்தில் சமாதானம் செய்து கொள்வதும், படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயம் அனுகூலத்தை தருவதும், துணை அல்லது துணைவியார் காதல் அமைப்பில் தகராறுகள் இருந்தால் பேசி தீர்த்து கொள்வதும், மனதில் பெரிய பாலமும் பெரிய கஷ்டமும் தீரக்கூடிய காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. தொழில் ரீதியாக டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் அதி அற்புத ஏற்றம் கொடுத்தாலும் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் சுபவிரய பிராப்தம், பணவரவுக்கு உண்டான அமைப்பு, முதலீடுகளுக்கு உண்டான அமைப்பெல்லாம் ஏற்றத்தை ஏற்படுத்தும். மன அழுத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்கள் உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் அதிக ஏற்றத்தையும் அதிக நம்பிக்கையும் பெறக்கூடிய காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே வெளியிடம், தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான காலகட்டத்தையும் ஏற்றத்தையும் பெறுவார்கள். குடும்பத்தில் மட்டும் வாக்குஸ்தானத்தில் உள்ள சூரியன் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு நிம்மதியை கெடுப்பார். எனவே குடும்பத்தில் பேசுகின்ற சமயத்தில் தேன் தடவை வார்த்தை மிக முக்கியம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான முயற்சி வெற்றி ஏற்படும். உங்களை பற்றி தப்பும் தவறுமாக எல்லா இடத்திலும் பொய் பரப்பி கொண்டிருந்தவர்கள் ஒரு முடிவுக்கு வந்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய நல்ல காலகட்டம். சுபவிரய பிராப்தம் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் அதி ஏற்றமும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் கண்டிப்பாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய அமைப்பு. ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய நல்ல நாளை சுபிட்சமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். டக்கு டக்குன்று எடுக்கக்கூடிய முடிவு பலரால் பாராட்டப்படக்கூடிய அதி அற்புதமும் அதி சந்தோஷமும் ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். பணவரவுக்குண்டான நல்ல காலகட்டம். முதலீடுகளுக்கு பிரச்சனை இருக்காது. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த பிரச்சனை தொழிலிலோ உத்தியோகத்திலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ இருந்தது தீரக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்றம் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.